Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இது ஆன்மீக தாள்கள்னு சொல்கிறத விட இது எச்சரிக்கையான ஜோதிட தாள்கள் என்று சொல்லலாம். ஆக்சுவலி ஜோதிட தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்மளுக்கு அதிர்ஷ்டமும் சரி ஆபத்தும் சரி அது வருவது எல்லாமே நவக்கிரகங்கள் மூலியமாக தான் தீர்மானமாகுது. நவக்கிரகங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. நவக்கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கிரகம் மாறுவது நம்ம ராசிக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு அதிர்ஷ்டம் ஆபத்து அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ பிப்ரவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக நிலைகள் கிரக மாற்றங்கள் இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்த கிரகநிலைகள் மூலிமா அவங்கவுங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்குமா ஆபத்து பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும், என்ன மாதிரி அதுக்கு நீங்கள் பலன் கிடைக்கிறதுக்கேற்ப நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி கடவுள் முன்னாடி மண்டியிட்டு கதறி அழுதாலும் விதிப்படி நடக்க வேண்டியது என்னமோ நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய கிரகங்கள் தான். கிரகங்கள் நினைத்தா நம்ம வாழ்க்கையை என்ன வேணாலும் பண்ண முடியும். நவக்கிரகங்கள் நமக்கு என்ன நடக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் பயணிக்கும்போது பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத முழுமையாக சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கும் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒதுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்கிறாங்க. சுகஸ்தானத்தில் சனி இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறாங்க. கலஸ்தரஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு இருக்கிறாங்க. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரத்தோடு இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் அமைஞ்ச இது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் உங்கள் ராசிக்கு இருக்குது. கிரக மாற்றங்கள் நிறைய இருக்குது. என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத தேதியோடு சொல்கிறேன். கிரக மாற்றங்கள் எப்பப்பங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து புதன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் குரு வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் இப்போ நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கொடுத்த வேலைகளை கணக்கச்சிதமாக முடிப்பதில் சிறந்தவர்களாக விளங்குவீங்க. இப்படி விளங்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எதிர்பார்த்த பணவரவு எதிர்பாராத வகையில் வந்து சேரும். ராசியில் இருக்கக்கூடிய வக்ர சனியால் மன நிம்மதி குறையலாம். இதனால் வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. எனவே இந்த பிரச்சனைகள் சந்திக்காமல் இருக்க இந்த இதில் மட்டும் கவனமாக எதிலும் ஈடுபடுவது நல்லது என்று உங்களுக்கு ஒரு பக்கம் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அதே வேளையில் ராசிநாதனுடைய சஞ்சாரம் வந்து உங்களுக்கு வலுவாக இருக்குது. அதனால் உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். இதனால் எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு கிடைக்கும். எந்த காரியம் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் அதை ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கான வெற்றியை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இல்லைனா உங்களுக்கான வெற்றியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் வந்து அவருடைய ஸ்தானத்தை அவரே வந்து பார்க்குறாரு இந்த பிப்ரவரி மாதம். அதனால் உங்களுக்கு யோகம், தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் உங்களுக்கு அகலப்போகுது. புதிய ஆர்டர்கள் கிடைத்து துரிதமாக எல்லா வேலையும் முடித்து வெற்றியானது பெற முடியும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலையெல்லாம் அகன்று வியாபாரம் ரொம்ப சூப்பராக வந்து நடக்கும். ஸோ வியாபாரக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம்தான். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணிகள் வந்து நீங்கள் செய்யும்போது கூடுதல் கவனத்தோடு செய்யணும். அலுவலக பணிகளில் கவனம் இல்லாமல் செய்தீங்கன்னா தவறு ஏற்பட்டு உங்களுக்கு வேலை போகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அலுவலகத்தில் வேலையில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரங்களும் உங்கள் வேலைகளை கூடுதல் கவனத்தோடு செய்வது நல்லது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு பயங்கரமான நிம்மதி குறையும்படியான சூழ்நிலை உண்டாகும். இந்த சூழ்நிலையை சமாளிப்பதற்கு நிறைய அமைதியாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையோடு இருக்கணும். உடல் களைப்பு சோர்வு உண்டாகும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய இழப்பு ஏற்படாமல் தப்பிக்கலாம். அப்புறம் பெண்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியத்தில் ஈடுபடும் போது யோசித்து செயல்படுவது நல்லது. எந்த காரியமாக இருந்தாலும் பொறுத்து தான் பண்ணணும். அதனால் வீண் அலைச்சல் ஏற்படும், செலவு கூடும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருக்கிறது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். அப்போ தான் பொருள் வரவு உங்களுக்கு கூடும். பயணம் செல்ல வாய்ப்பு நேரும். ஸோ பயணம் செய்யும்போது உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக்குங்க. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை ஏற்படும். புதிய முயற்சிகள் எது செய்யறதா இருந்தாலும் தள்ளி போடுவது நல்லது. காரிய அனுகூலம் அப்பதான் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவரணும். எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். மெயினாக பணவரவு கூடும். ஸோ இதுவே உங்களுக்கு பெரிய வெற்றியாக இருக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட்டு ஏற்படும். இருந்தாலும் பாடங்களை கவனமாக படிக்கிறது நல்லது. அப்போ தான் முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். இல்லைனா முன்னேற்றங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஸோ இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி விசாக 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளோடு அனுசரித்து செல்வது நன்மை தரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சலானது இருக்கும். குடும்பத்தில் அமைதியானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை இருக்கும். பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அதுதான் நல்லது. உறவினர்களுடைய வருகை இருக்கும், அதை பார்த்துக்குங்க. அப்புறம் அனுஷமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஆலோசனை கேட்டு சிலர் வரலாம். உங்களுடைய செயல்கள் மூலம் மதிப்பு கூடும். பணவரவை ஆக்சுவலி திருப்தி தரும். வீண் அலைச்சலை தவிர்க்கிறது நல்லது. காரிய தடைகள் நீங்கும். எல்லா வகையிலையும் நற்பலன் ஏற்படும். புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றியானது ஏற்படும். அப்புறம் கேட்டையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்கள் மூலம் புகழ் கிடைக்கும். எதிர்பாராமல் நடக்கக்கூடிய திருப்பங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். உல்லாச பயணங்கள் செல்ல நேரலாம். அப்படி சென்றீங்கன்னா அதில் மகிழ்ச்சி ஏற்படும். இப்படி நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு இதுதான் நடக்கும் என்று பிப்ரவரி மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பரிகாரமாக முருக கடவுளை வணங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
இவரை வணங்குனீங்கன்னா எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மை உண்டாகும், குடும்பத்தில் அமைதி உண்டாகும். அதனால் இவரை வணங்குங்க. அப்புறம் பிப்ரவரிக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா 9, 10. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா 2, 3. மொத்தமாக இந்த பிப்ரவரி மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் உங்களுக்கு இதெல்லாம் தான் குறிப்பிடப்பட்ட விஷயங்கள். ஸோ எல்லாமே வந்து தெளிவாக இந்த வீடியோவில் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.